ஓமரஹரா ஹரி ஓம் தேவா.
ஓம் அரகரா.
ஹரி ஓம் தேவா.
இன்னும் மரகரா தேவி வர்ண முத்து மக மாரியம்மா இதுவே சகாயம் அம்மா.
என் தாயே வர்ணமுத்து மாரியம்மா, இதுவே சகாயம் அம்மா.
ஓதி வைத்த என் குருவி உன்னை ஒரு நாளும் யான் மறவே.
ஓடி வைத்த என் குருதேவா, ஒரு நாளும் என் மறவே.
வாழ வைத்த என் குருவே உன்னை பல நாளும் யான் மறவே.
என் குருதேவா, பல நாளும் என் மறவே.
எல்லாம் வல்ல ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய இச்சாசக்தி, நானாசக்தி, ஆதிசக்தி, கிரியாசக்தி, யாரும் பாராசக்தி என்று சொல்லக்கூடிய இந்த பூலகை ஆள வந்த நமக்கெல்லாம் படியளக்கக்கூடிய தாய் எல்லாம் வல்ல வர்ணமுத்து மகமாரியம்மனுடைய திருக்கோவிலிலே புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த வில்லியனூர் கொம்மின் நமது அழகான கோபாலங்கடை கிராமத்திலே விழாவில தேவாதி தேவரும் மூவாதி மூவரும் எனார் ரிஷிமார்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களும் இந்த யாகசாலை பூஜையிலே உட்பணம் செய்யப்பட்டுள்ளார்கள்.
ஆமா.
அது அகம விதிப்படி நமது சிவாச்சாரியார்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ் வேதங்கள் என்று சொல்ல சொல்ல வேண்டும். தமிழ் மந்திரங்கள் ஓத ஓத அம்பிகையுடைய அந்த சக்தியாக பெருக வேண்டும் என்று சொல்ல நமது கிராமத்தில் ஆலயங்கள் அமையவிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஆலயத்தில் யாகசாலை பூஜையிலே அனைத்து தேவர்களும் அமர செய்ய வேண்டும். எப்படி அமர செய்யணும்? அல்லல் போகும் அல்வினை போம், அல்லல் போம் அல்வினை போம், அன்னவயிற்றில் பிறந்ததோ தொல்லல் போம், போம் போம் போகாத
ஆமா.
போகாத துயரம் போம், நல்ல குணமதிகை மாபருணே கோபுரத்தில் வீற்றிருக்கும் எங்க செல்வ கணபதியே உன் பொற்பாதம் பணிந்தோம் பணிந்தோம் அப்பா. அப்படிப்பட்ட விநாயக பெருமான் நாம துதி அமர வேண்டும்.
ஆமாங்க. எப்படிங்க எப்படிங்க?
எப்படி அப்படின்னா, சருண சருண கணேசா, சருண சருண கணேசா, நீங்க வரணும் வரணும் கணேசா. தீராவினை தீர்ப்பா, எங்க தீராவினை தீர்ப்பா, எங்க ஜீவன் ஒரு பிள்ளையாரே. மாறா குறைய தீர்ப்பா, மாறா குறைய தீர்ப்பா, என மனக்குல ஐங்கரனே. கந்தனுக்கு முன் பிறந்த எங்க கணபதிய முன்னருள்வா. வேலனுக்கு முன் பிறந்த எங்க விநாயகனே வந்த அருள்வா. அப்பா சருண சருண கணேசா, இங்க வரணும் வரணும் கணேசா. நமக்கெல்லாம் முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய எந்த ஒரு பூஜைகள் செய்தாலும் கணபடிஞ்ச கணபதியை இந்த உற்பணம் செய்ய வேண்டும்.
யாரெங்க அந்த முந்தி முதலாக விளங்கக்கூடிய யாரு இந்த விநாயகர் பெருமான்.
ஆமா ஆமா விநாயகர் பெருமான் மஞ்சளால் பிள்ளையார் பிடித்து ஐங்கரை வழிபாடு செய்ய வேண்டும்.
ஆமா
சந்தனத்தால் பிள்ளையார் பிடித்து எங்க விநாயகர் உற்பணம் செய்ய வேண்டும்.
ஆமாங்க.
அது மட்டும் எங்களுடைய சாணத்தால் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் உற்பணங்கள் செய்து எங்க கணபதி பூஜையை வழிபாடு செய்தால் நமக்கெல்லாம் எந்த ஒரு விக்கரங்கள் வராதபடியும் நமக்கெல்லாம் பாதுகாப்பாக இருப்பார்.
செய்து செய்தால் ஆமாங்க.
அப்படிப்பட்ட கணபதி பணிந்து மேற்படி யார் வர வேணும்னா முத்தமிழ் என்று சொல்லக்கூடிய இயல் இசை நாடகம் கலைகளுக்கு சிறந்தவள், அலைமகள் கலைமகள் மலைமகளாக விளங்கக்கூடிய எங்க சாரதா தேவி, எங்க கலைவாணி அம்மையார் அவங்களும் அடமாற வேண்டியப்பா.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
சதுர்வேதகாரணி அம்மம்மா சப்புவிலும் நாவிலும் கவி பாடும் வல்லவை நீ, பூவில் அவதரிப்பா பூமகளே கலைவாணி. அந்த பிரம்மனோட நாவிலும் நீ எழுந்தாடும் கலைவாணி, எங்கள் சரியாக எந்த நாவில வந்தர வேண்டும் அம்மா. அப்படிப்பட்ட கலைவாணி எப்படி ஆகின வாணி கலை வாணியம்மா வாழ்மருகும் தேவி அம்மா
வாணிகல வாணியம்மா வாழ்வரையோ தேவியம்மா
சத்தி கலை மாரியம்மா சரிமுகனா தேவி அம்மா.
சதிகல மாரியம்மா சதிமுகனா மாரியம்மா
புவியில் அவதாரிப்பா பூமகளே கலைவாணி.
புவியில் அவதரிப்பால் பூமகள தலைவாணி
சொல்லிலே வந்தார் வல்வா சுகாவியை தான் தருவாய்.
சொல்லியே வந்த
வாணி கலை வாணி அம்மா வாழ்மருகும் தேவி அம்மா.
வாணிகரே வாணியம்மா வாழ்மறையோ தேவியம்மா.
ஆனந்தமே ஆனந்தமே இந்த சாரதா தேவிக்கு ஆனந்தமே.
ஆனந்தமே ஆனந்தமே சரதாதேவிக்கு ஆனந்தமே.
இப்படியெல்லாம் முப்பெரும் தேவியாக விளங்கக்கூடிய நமது கிராமத்திலே மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அமைய வேண்டும், வந்தமான வளர வேண்டும், இருந்தமான ஈடேற வேண்டும். வானத்து மணிவிளக்கு காமாட்சி கைவிளக்கு என்று சொல்லக்கூடிய இந்த ஆலய வாசலிலே எங்க அம்மாள் அமர செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட முப்பெரும் தேவியாக அமர செய்தோம். அடுத்து யார் அழைக்கணும்னா வருகின்ற செவ்வாய்க்கிழமையிலே முருகப்பெருமானுக்கு பிடித்த நாள் என்று சொல்வார்கள். அந்த தைப்பூச திருநாள் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட எங்க முருகப்பெருமான் ஆறுபடை வீடு விட்டு அழகான வள்ளி தெய்வயானுடன் வண்ணமையில் மீதிலேறி இந்த யாகசாலை பூஜையில வந்து அமர செய்ய வேண்டும். எப்படி அழைக்கணும்? எருமையில் எரிவிலகி ஆறுமுகம் ஒன்றி முருகாய் சருடனான மொழி பேசுமுகம் ஒன்று பூர்ணவடி ஆனவினை தீர்த்த முகம் ஒன்று முருகா குன்றுடுகை வேல் வாங்கு வந்த முகம் ஒன்று மாறுபடா சூரனையே வதைத்த முகம் ஒன்று அந்த வள்ளியை மலமுணர்ந்த வந்த முகம் ஒன்று முருகா ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். எங்க ஆதி அருணாச்சமத பெருமனை வருக வருக. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் இந்த பூஜை எப்படி வர்றதுமா? சின்ன சின்ன காவடியா முருகா சிங்கார காவடியா,
சின்ன காவடி அமுருகா சிங்காரே காவடி
சின்ன சின்ன காவடியா முருகா சிங்கார காவடியா,
சின்ன சின்ன காவடி அமுருகா சிங்காரே காவடி
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலவனே,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவன்.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலவனே,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவன்.
சின்ன சின்ன காவடியா முருகா சிங்கார காவடியா.
சின்ன சின்ன காவடி அமுருகா சிங்காரே காவடி
அப்படி சின்ன சின்ன காவடி சிங்கார காவடி, வேலூராம் பாதையிலே வேல லட்சம் காவடி அப்படி என்று சொல்லக்கூடிய ஆறுபடை வீடு கொண்ட எங்க வடிவேல் முருகனுக்கு கரோகரா.
வெற்றி தண்டாயுதபாணிக்கு, வடிவேல் முருகனுக்கு, ஆறுமுகசாமிக்கு, கந்தனுக்கு அரோகரா அப்படி என்று சொல்லக்கூடிய அரகரா அரகரா என்று சொல்லக்கூடிய முருகபெருமான் இந்த அழகு வடிவுடன் பூஜையில் வந்து அமர வேண்டும். அப்படிப்பட்ட எம்பெருமானும் பூஜையில் அமர செய்து இந்த ஊர்காக்கும் கிராம தேவதையாக விளங்கக்கூடிய வர்ணமுத்து மகமாரி அம்மன் நமக்கெல்லாம் எந்த ஒரு செல்வங்களுக்கும் குறை இல்லாமலும் நீர்வளம் நிலவளம் ஆடு மாட ஜீவராசி என்று சொல்லக்கூடிய அந்த கால்நடைகளுக்கு எந்த ஒரு குறையில்லாமல் அமர வேண்டும்.
ஆமாங்க.
இருந்தபோதும் அதற்கு முன்னால தாய் கண்ணனாக விளங்கக்கூடிய எம்பெருமான இந்த பூஜை அமர செய்ய வேண்டும்.
ஆமாங்க.
கோவிந்த இல்லாத இடம் கிடையாது. அந்த நாமங்கள் என்று சொல்லக்கூடிய கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லக்கூடிய
கோவிந்தா என்று சொன்னால் மக்கள் குறைகள் எல்லாம்
குறைகள்லாம் தீரும். அப்படிப்பட்ட ஆபத்து பாண்டவன் அநாத ரட்சகன். ஆமா, தச அவதாரம் என்று சொல்வார்கள். நூத்தி எட்டு திருநாம ஜெயங்கள் சொல்லலாம். தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார். அப்படிப்பட்ட கோவிந்தன் அழைக்கணும். ஐகை என்னும் பொய்கையிலே கோவிந்தா, ஐகை என்னும் பொய்கையிலே ஆன வந்து நீர் இருந்த அருமுறை காலை பற்ற அந்த ஆணையோ அபயமிட அதை அறிந்தார் ஆதி மூலம் அனுப்பி வைத்தார் சக்கரத்தை. அது முதலை சிரத்தைக்கில்ல கோவிந்தா ஆணையை காத்தது போல் இந்த ஏழை அடியார்களையும் என்னாலும் சித்தம் வைத்து காத்தர வேண்டும் அப்பா.
கோவிந்தா.
அவனுடைய மாயவன் ரகுராமன் ஆபத்து பாண்டவன் அநாத ரட்சகன் எங்களை பெரும்பாலும் இந்த பூஜையை வந்து அமர செய்தோம். எல்லா வல்ல சக்தியாக விளங்கக்கூடிய வர்ணமுத்து மகமாரியம்மனுடைய அருள் பாட வேண்டும், புகழ் பாட வேண்டும். அம்பாளுடைய இந்த யாகசால் பூஜையிலே அம்பாள் மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரங்கள் கொடுக்க வேண்டும். அம்பாள் எப்படி அழைக்கணும் தெரியுமா? பத்து வீரல் மோதிரமும் பத்து விரல் மோதிரம் உனக்கு எத்தனை பிரகாசமும் பாடக தண்ட கொஞ்சமும் முத்தி மூக்குத்தியும் மோகன மாலை அழகும் அம்மா புஷ்பரத்திட்டால் முடித்திட்ட தாலி அழகும் அத்தி விரத தங்கையம்மா சக்தி சுரபணி மங்கையம்மா உங்க அடியனால் சொல்ல ஈடாகுமோ?
அம்மா.
பத்து வீரர் மோதிரம் பத்து வீரர் மோதிரம் எத்தனை பிராகசம் பரக தண்ட கொஞ்சமும் என் தாயாருக்கு பரக தண்ட கொஞ்சமும்.
பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமோ படக தந்த கொஞ்சமோ அம்மாவுக்கு படக தந்த கொஞ்சமோ.
ஜெகமெல்லாம் ஒலிக்கின்ற சிறிகாணி கோப்பி அழகு யாரு எங்க அம்மாளுக்கு, அந்த வண்ணமுத்து மகமாரி அம்மனுக்கு அந்த காலில் இருக்கக்கூடிய சிறுகாணி கம்மல் கோப்பி எப்படி ஒழுங்கு பெற ஜெகமெல்லாம் ஒலிக்கின்ற சிறுகாணி கொப்பி அழகும் மோகன மாலை அழகும் என் தாயாருக்கு மோகன மாலை அழகும்.
பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமோ படக தந்த கொஞ்சமோ அம்மாவுக்கு படகே தந்த கொஞ்சமோ.
அத்திவர தங்கை அம்மா சத்தி சுருபணி மங்கை அம்மா
அத்தி வர்ற தங்கையம்மா சதி சுரூபமங்கையம்மா
அரியனால் சொல்ல தகுமோ என் தாயாருக்கு அரியனால் சொல்ல தகுமோ.
பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமோ படக தந்த கொஞ்சமோ அம்மாவுக்கு படக தந்த கொஞ்சமோ.
இப்படியெல்லாம் அம்பாளுக்கு அழகுகள் சொல்ல போனா எத்தனை பொருட்கள் இருக்கிறது. இதை நம்ம பொறுக்கி சொல்லியிருக்கிறோம், தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆச்சாரியர் அவர்கள் சொல்லுவார்கள் வேத மந்திரம் மூலயமா அம்பாளுக்கு செய்யுள் மூலியமாக எத்தனை ஆபரணம் அம்பா போன்றிருக்காங்கன்னு சொல்லுவார்கள். இருந்த போதும் இப்படியெல்லாம் அழகு படித்த தாய் எங்க அம்மா வர்ணமுத்து மகமாரி அம்மா. பூமி செழிக்கணும், உள்ள மழை கிடைக்க வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். என் தாய் இந்த கிராமத்தில கோவில் இல்லாத காரணத்தை எங்க அம்மா மக்களுக்கெல்லாம் எவ்வளோ வரங்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க தரத்துக்கு. இந்த மக்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுக்க வேண்டும். நாடிய உன் கோவில் நலம் அறி வேண்டும் சொல்லக்கூடிய தேடி வரும் மக்களுக்கு திருவரங்களை கொடுக்க வேண்டும். எங்க அம்மா நாளை தினத்தில எங்க அம்மா காத்து கொண்டிருக்கிறார் மக்களுக்கெல்லாம் கேட்கக்கூடிய வரத்தெல்லாம் வாரி வாரி கொடுப்பதற்கு. அப்படிப்பட்ட தாய் எப்படி கூப்பிடணும் தெரியுமா? சக்தி உள்ள மாரி அம்மா எங்கே இருக்கிற, அம்மா எங்கே இருக்கிற, அம்மா புத்திக்குள்ள நாகனம்மா எங்கே இருக்கிற.
சத்தியுள்ள மாரியம்மா எங்கே இருக்கிற அம்மா எங்கே இருக்கிற? அம்மா புத்திக்குள்ள நாகமாக இங்கே இருக்கிற.
செவ்வாடக்காரி அம்மா எங்கே இருக்கிற? செவ்வாடக்காரி அம்மா எங்கே இருக்கிற? அவன் ஸ்ரீராம தங்கை அம்மா இங்கே இருக்கிற. அம்மா சொல்லணும் சொல்லணும் ஆத்தா, மக்கள் குறைய தீர்க்கணும் ஆத்தா.
எங்க குறைய தீர்க்கணும்.
சொல்லணும் சொல்லணும் ஆத்தா அம்மா. இப்படியெல்லாம் எங்க அம்மா வர்ணமுத்து மகமாரி அம்மா நாலு தினத்தில் ஆலயத்தை அமர போறாங்க. எங்க அம்மா எப்படி நம்ம உருவா? நேற்று தினத்திலே அம்பாளுக்கு புற்றுமண் என்று சொல்லக்கூடிய அம்பாளுடைய புற்றுமண்ணாக எங்க அம்மா அந்த குழுவில் அமர்ந்திருக்கின்றார்கள். அம்மா அஞ்சலுக்கு கன்னி புத்தி அறுபது அடி நாகனம்மா, நாகம் படை சூழல நன்னாக தாளாட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய தோல் மீது நாகனம் என்று சொல்லக்கூடிய துள்ளி விளை ஆடக்கூடிய எங்க அம்மா சர்வமயமாகவும் எங்க அம்மா அந்த மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரங்கள் கொடுக்க போகிறாங்க. எங்க அம்மா கொடுத்தாலும் குறையாது, குறை ஒன்றும் வாராது, தந்தாலும் குறையாது, தாழ் ஒரு நாள் வாராது. இந்த கோபாலங்கடை மக்களுக்கு இவரெல்லாம் காசிட்ட மக்கள் எங்க அம்மா கனத்த வரம் கொடுக்க வேண்டும். நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வங்களும் தந்துள்ள வேண்டும். யார் நினைச்ச முடியும்? நம்ம நினைச்ச முடியாது. எங்க அம்மா வர்ணமுத்து மகமாரி அம்மா மனது வைத்தா அனைத்து நடக்கும். அப்படிப்பட்ட சக்திகள் பெருமை வாய்ந்த என் தாய்க்கு நாளை தினத்தில நன்னீராட்டு பெருவிழாவில அம்பாள் அமர செய்ய போகிறார்கள் வேதாச்சாரியர்கள் என்று சொல்லக்கூடிய சிவாச்சாரியார்கள். இப்படியெல்லாம் எங்க அம்மா வரக்கூடிய தாய் உன்னை எப்படி வேணாம் செவ்வலரி பூவெடுத்தி சிந்தனையில் உன்னை வைத்தி செந்தமிழ் சொல்லெடுத்தி நான் பாடுவேன் அம்மா, சித்தி விளையாடிடுவாய் வருவாய் அம்மா. செவலரி பூவெடுத்தி சிந்தனையில் உன்னை வைத்தி செந்தமிழ் சொல்லெடுத்தி நான் பாடுவேன் அம்மா, சித்தி விளையாடிடுவாய் வருவாய் அம்மா.
செவலரி பூவெடுத்து சிந்தனைய உன்னை வைத்து, செவலரி பூவெடுத்து சிந்தனைய உன்னை வைத்து, செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சித்தி விளையாடிடவே வருவாயம்மா.
நிறைய பூவெடுத்து கண்ணு தமிழ் சொல்ல எடுத்து கை நிறைய பூவெடுத்து. எங்கடா எங்க சிவாச்சாரியெல்லாம் அந்த யாகசாலையில எங்க அம்மாவுக்கு அர்ச்சனை செய்யும் போது எப்படி செய்யறாங்கம்மா? அந்த கை நிறைய வண்ண வண்ண மலர்களை புஷ்பங்கள் எடுத்து அந்த யாகசாலை வேள்வி பூஜையில கலசம் மீது என்ன ஒரு சீரும் சிறப்பான முறையில் வீசுறாங்க தெரியுமா? கை நிறைய பூவெடுத்து கண்ணு தமிழ் சொல்ல எடுத்து கண்ணு தமிழ் சொல்ல எடுத்து நான் பாடுவேன் அம்மா, கருணமழை பொழிவிடுவாய் வருவாயம்மா.
செவ்வரளி பூவெடுத்து சிந்தனையில் உன்னை வைத்து, செவ்வரளி பூவெடுத்து சிந்தனையில் உன்னை வைத்து, செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சித்திரை பொறித்திடவே வருவாயம்மா.
மனமெனும் மேடையில மகராசி உண்ண வைத்து, இந்த மனிதனுடைய மனது இருக்கிறது மனது, அந்த மனதிலே எங்க அம்மா உள்ளன்போடு வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்தாதான் நமக்கெல்லாம் எங்க அம்மா கேட்கக்கூடிய வரத்தை தட்டாதபடி கொடுப்பார்கள். அப்படிதான் இந்த சிவாச்சாரியெல்லாம் எங்க அம்மா அந்த மனதிலே அமர்த்தி அந்த வேத மந்திரங்கள் உச்சரித்தே கொண்டிருக்கிறார். அப்பதான் எங்க அம்மா அந்த மந்திரங்கள் வாயிலாக வருவார்கள். அப்படி விட்ட மனமனு மேடையில மகராசி உன்னை வைத்து மகமுன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா, மன்னிப்பு நடத்திடுவாய் வருவாயம்மா.
செவ்வரளி பூவெடுத்து சிந்தனையில் உன்னை வைத்து, செவ்வரளி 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 பூவெடுத்து சிந்தனையில் உன்னை வைத்து, செந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சித்தி நிலை காட்டிடவே வருவாயம்மா.
இப்படியே கூடிய தாய் உன்னை எப்படி எப்படிலாம் எங்க அம்மா அமர்றாங்க தெரியுமா? இந்த ஆச்சாரியர்கள் என்ன செய்து வழிபாடு தெரியுமா? அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து, அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து கன்னி தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, கருணமழை பொழிவிடுவாய் வருவாயம்மா.
சிந்தனையில் உன்னை வைத்து செந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சித்தி நிலை
இப்படியெல்லாம் வேண்டிய வரம் கொடுக்க வேண்டும். இந்த கிராம மக்களுக்கு நோயில்லா வாழும் குறைவில்லா செல்வங்களும் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய தாய் எங்க அம்மா வர்ணமுத்து மகவாரியம் என்று சொல்லக்கூடிய என் பாருக்கு தீபாராதனை சேவிக்கும் போது என்ன படை வைக்கிறாங்க தெரியுமா? பச்சரிசி பொங்கல் வைத்து பக்தியுடன் பூஜை செய்து, பச்சரிசி பொங்கல் வைத்து பக்தியுடன் பூஜை செய்து பழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. பழகு
செவ்வரளி பூவெடுத்து சிந்தனையில் செந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சித்தி விளையாடிடவே வருவாயம்மா.
பச்சரிசி பொங்கல் வைத்து பக்தியுடன் பூஜை செய்து பழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, மந்திரிப்பு நடத்திடுவாய் வருவாயம்மா.
செந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சித்தி விளையாடிடவே அம்மா.
இப்படியெல்லாம் எங்க அம்மா மலர்ல வந்து அமர்றாங்க, அந்த தீபத்துல வந்து அமர்றாங்க. யாரு இந்த யாகசாலை வேள்வி பூஜையில இந்த கும்ப கலசம் என்று சொல்லக்கூடிய வேத மந்திரங்கள் முழங்க, தமிழ் அர்ச்சனைகள் ஓங்க, எங்க அம்மா இந்த கும்ப கலசத்தில் அமர்ந்த நாளை தினத்திலே அந்த திருக்கோவில் என்று சொல்லக்கூடிய ஆலயத்திலே பிரார்த்தனமாக என்று சொல்லி கருவறையில் எங்க அம்மா அமர செய்ய போறார்கள். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய வேளையில அம்பிகையுடைய பாடல் சொல்லிக்கொண்டே போகலாம். அம்பாளுக்கு முடிவே இல்லை, எல்லைகள் இல்லை, நேரங்கள் இல்லை, காலங்கள் இல்லை. எங்க அம்மா மேல பாடல் பாடக்கொண்டேனா பாடிக்கொண்டே போகும் நேரங்கள். இப்படியெல்லாம் பாட்டுக்கு சொந்தக்காரி, இந்த இசைக்கு சொந்தக்காரி, இந்த பம்பை உடுக்கை சிலம்புநாதங்கள் என்று சொல்லக்கூடிய ஆதஸ்வர மேளங்களும் அம்பாளுக்கு அனைத்தும் இங்க ஓதங்க மந்திரங்கள் ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய எங்க அம்மா பூமாரியே பூமாரியே உன்னை காணவா பூந்தேரிலே அம்மம்மோ புகழை பாடவா.
மாரியே உன்னை காணவா பூந்தேரிலே அம்மம்மா புகழை பாடவா.
பரமேடு எல்லையிலே மாரியம்மா அந்த அழகு பிள்ளை பரசுராமன் தேவி அம்மா.
பரவடி எல்லையிலே மாரியம்மா, பரசுராமன் தாயவளாம் தேவியம்மா.
ஓ மாரியே உன்னை காணவா பூந்தேரிலே அம்மம்மா புகழை பாடவா.
மாரியே உன்னை காணவா பூந்தேரிலே அம்மம்மா ஓடி வருகிறா.
வெப்பிலையங்காரி அம்மா வினயத்திற்கும் தேவி அம்மா,
காரியம்மா
வெப்பிலையங்காரி அம்மா மாரியம்மா மக்கள் வினயத்திற்கும் தேவி அம்மா மாரியம்மா.
காரியம்மா மாரியம்மா, மக்கள் வினைய தீர்க்கும் தேவியம்மா தேவியம்மா.
பூமாரியே உன்னை காணவா, பூந்தேரிலே அம்மம்மா புகழை பாடவா.
மாரியே உன்னை காணவா பூந்தேரிலே அம்மம்மா ஓடி வருகிறார்.
பச்சளையக்காரி அம்மா பரந்தாமன் தங்கை அம்மா,
பட்டலையா காரியம்மா பரந்தாம
பச்சளையக்காரி அம்மா மாரியம்மா, இந்த பாமர மக்களைய காத்திடம்மா.
பட்டலையா காரியம்மா மாரியம்மா, எங்க பரந்தாம தங்கையம்மா தேவியம்மா.
பூமாரியே உன்னை காணவா, பூந்தேரிலே அம்மம்மா புகழை பாடவா.
மாரியே உன்னை காணவா பூந்தேரிலே அம்மம்மா.
இப்படியெல்லாம் வருகின்ற திங்கட்கிழமை இரவிலே எங்க அம்மா இந்த கோபாடங்களை எல்லையிலே மின் அலங்காரத்திலே எங்க அம்மா பல்லாண்டு காலங்கள் கடந்து இந்த மாதத்திலே தை பிறந்தால் வழி கிடைக்கும் என்று சொல்வார்கள். விவசாயிகளுக்கும் சரி, வியாபாரிகளுக்கும் சரி, மக்களுக்கும் சரி, விழா செய்வதற்கும் சரி, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய மாதத்திலே எங்க அம்பாள் இந்த நன்னீராட்டு பெருவிழா இந்த கிராமத்தில் எங்க அம்மா அமர அமர்ந்து வருகின்ற திங்கட்கிழமையில எங்க அம்பாள்.